அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்து பாத்ரூமில் துவாக்களை அவர்கள் களிப்பிடத்திற்குள் நுழைந்தவுடன் துவா ஓதுவார்கள் இயற்கை கடனை நிறைவேற்றுபவர் கழிப்பிடத்திற்கு வெளியேதான் துவாக்களை கூற வேண்டும் என்று பலர் கருதுகின்றனர் இவ்வாறு கூறுவதற்கு எந்த ஆதாரமும் இல்லை கழிவறைக்குள் எக்காரியங்களை செய்யக்கூடாது என்பதை நபிகள் நாயக சொல்லுள்ளாஹலை வசல்லம் அவர்கள் நமக்கு விவரித்துள்ளார்கள் கழிப்பிடத்திற்குள் துவாக்களை கூறக்கூடாது என்றால் இதையும் நபியவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள் ஆனால் நபியவர்கள் இது கூடாது என்று கூறியதாக எந்த செய்தியும் இல்லை நபிகள் நாயகம் சொல்லுள்ளாஹலை வசல்லம் அவர்கள் கழிப்பிடத்திற்குள் நுழைந்தவுடன் துவா ஓதுவார்கள் என்று புகாரியில் இடம்பெற செய்து கூறுகின்றது அனஸ்பின் மாலிக் ரலி இல்லாஹுத்தால் அங்கு அவர்கள் கூறுகிறார்கள் நபிகள் நாயகம் சொல்ல லாஹு அலைவ செல்லம் அவர்கள் கலிவறைக்குள் நுழைந்தார் அல்லாஹுமா இன்னி அவதுபிக மினல் குப்சீவல் கபாய் சி என்று கூறுவார்கள் பொருள் இறைவா ஆண் பெண் சைத்தான்களின் தீங்கிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன் புகாரி ஆறாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ரெண்டில் பதிவாகியுள்ளது எனவே ஒருவர் கழிப்பிடத்திற்குள் நுழைந்து கூற வேண்டியதை கூறிவிட்டு மலம் கழித்தால் அதில் தவறு ஏதுமில்லை துகாக்களை கூற வேண்டும் என்றே நபிமொழி கூறுகின்றது அவற்றை கழிப்பிடத்திற்குள் உள்ளே அல்லது வெளியே கூறுவதில் எந்த தடையும் பிறப்பிக்கவில்லை கழிவறையில் இருப்பவர் எதையும் மொழியக்கூடாது என்று கூறுபவர்கள் பின்வரும் செய்தியை ஆதாரமாக காட்டுகின்றனர் இபுனு உமர் அலி அல்லாஹு தாலா அங்கு அவர்கள் கூறுகிறார்கள் அல்லாஹுவின் தூதர்ஷல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் சிறுநீர் கழித்துக் கொண்டிருந்த போது அவர்களை கடந்து சென்ற மனிதர் ஒருவர் சலாம் சொன்னார் அவருக்கு அல்லாஹுவின் தூதர் சல்லம் அவர்கள் பதில் முஸ்லீம் அரை அறுநூத்தி ஆறில் பதிவாகி உள்ளது கழிவறையில் இருக்கும் போது என்பதற்கும் மலம் சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கும் போது என்பதற்கும் வித்தியாசம் உள்ளது சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கும் போது நபிகள் நாயகம் சொல்லுள்ளாஹ் அலைவசல்லம் அவர்கள் சலாம் கூறவில்லை என்றுதான் இந்த அதீஸ் கூறுகிறது கழிவறையில் என்று கூறவில்லை கழிவறைக்குள் நுழைந்தவுடன் ஓத வேண்டியதை ஓதிவிட்டு அதன் பின்னர் மலஞ்சல கழிப்பதற்கு இதில் எந்த தடையும் இல்லை என்று உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் அசலாம் வலைக்கும் ரஹத்துலாஹி பரகாத்துகூ